ஆண்டு வெள்ளிக்கிழமை நான் உங்களுடன் கேள்விக்கணை நிகழ்வோடு நெதர்லாந்திலிருந்து செல்வி நித்யானந்தன் அழைக்கிறேன். வணக்கம், காலை வணக்கம் அதிபர் அவர்களுக்கும் வாணிமோகன் அவர்களுக்கும் இணைந்திருக்கும் அன்பு உறவுகள் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்துடன் கேட்டுக்கொண்டிருக்கும் உறவுகள், புதிய நேயர்கள் நீங்களும் இணைந்து சிறப்பித்துக் கொள்ளலாம். பாமுக இதில் firstaudio.net வந்தால் நீங்கள் வெல்வது யார் பகுதிக்கு சென்று அதில் முதலாவதாக இருக்கும் கேள்விக்கணை 638 என்று போட்டிருக்கிறது. அதில் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் என்றால் உங்களுக்கு ஒரு பேஜ் தரப்படும். அதில் உங்களது பெயர்களை கொடுத்து நீங்கள் கிளிக் பண்ணி வந்து நீங்களும் கேள்வி கணை நிகழ்வோடு இணைந்து சிறப்பித்துக் கொள்ளலாம். இப்பொழுது இந்த 650 வரையும் ஆனது ஒரு போட்டிக்கான நிகழ்வு ஆனபடியால் வேகம் விவேகம் முக்கியமானது. அதை கவனமாக நீங்கள் கையாளுண்டால் நீங்களும் வெற்றியாளராகலாம். ஓகே, இப்பொழுது நான் கேள்விகளை ஆரம்பிக்க இருக்கின்றேன். ஓகே, பத்மினி, ஜெசி, நேவிசக்கா, நகுலவதி, ஜெயாக்கா, ஜெயமலர் இவர்களுடைய பெயர் எனக்கு தெரிகிறது. 7 பேர் இணைஞ்சிருக்கிறீர்கள். ஆனால் சிவமணி முதல் இணைஞ்சிருந்தார், இப்பொழுது எனது பெயர் தெரியவில்லை. ஓகே, அனைவருக்கும் மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கான கேள்விகள் ஆரம்பமாகின்றது. அப்பளம், இதுக்கு என்ன வருமென்று பாருங்க. மொட மொட சொர சொர மொர மொர. மொட மொடவான அப்பளம், சொர சொரவான அப்பளம், முற மொரவன அப்பளம். மொர மொர என்பது சரியான பதில். என தரை இருந்தது. வளவள வளவள வளவள. இதில் எந்த லானா சரியானது? மவுளவு லானா வள வள என தரை இருந்தது என்பது சரியானது. என காற்று வீசியது. குரு குரு சிலு சிலு குழு குழு. சிலு சிலு என காற்று வீசியது. பிக்பென் மணிக்கூட்டு கோபுரம் யாரால் நிர்மாணிக்கப்பட்டது? Benjamin Penn, Benjamin Pole, Benjamin Cole.
பெஞ்சமின் போல் என்பது சரியான பதில். பெஞ்சமின் கோல், கோல் என்று வர வேணும். இந்த கேள்வியை நான் ஒரு தடவை பார்த்து கொள்கிறேன். ஒரு டவுட்டா இருக்கிறது. பெஞ்சமின் கோல் என்றுதான் போட்ட ஞாபகம் வந்திருக்கிறது. கோல் என்று போட்டு
ரெண்டாவதா பெஞ்சமின் போலா?
பாருங்க, பார்க்கிறேன். ஓகே, நாலாவது மூன்று பின் மூன்று பேர் போட்டிருக்கிறீர்கள், பார்க்கிறேன். பிக்மன் மணிக்கூட்டு கோபுரம் எப்பொழுது கட்டி முடிக்கப்பட்டது? 1858ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி கட்டி முடிக்கப்பட்டது. இங்கிலாந்து பற்றி இன்று உங்களுக்கான கேள்வி. தலைநகரம் லண்டன் என்பது சரியானது. எத்தனை நாடுகளுள் இது பெரிதானது இங்கிலாந்து? பிரித்தானியா வந்து எத்தனை நாடுகளோடு சேர்ந்திருந்தது யோசிச்சு பாருங்க. பக்கத்துல பக்கத்துல நாடுகள் எல்லாம் புரிஞ்சிருந்தது. 4 நாடுகளா? இங்கிலாந்து என்ற பெயர் வருவதற்கான காரணம் என்ன? ஜெர்மனிய பழங்குடி மக்கள், இங்கிலாந்து பழங்குடி மக்கள், அயர்டிஷ் பழங்குடி மக்கள். அயர்லாந்து அல்லது இங்கிலாந்து அல்லது ஜெர்மனிய பழங்குடி மக்கள், அதால் இங்கிலாந்து என்று பெயர் பெற காரணம். இது இங்கிலாந்து இல்லை, இது வந்து ஜெர்மனிய பழங்குடி மக்கள் அங்கு சென்றபடியாத்தான் அங்கு அது இங்கிலாந்து என்று பெயர் வந்தது.
அது பற்றி என்ன ஒரு கேள்வி இருக்கிறது, அதனால நான் பிறகு சொல்லுகிறேன். உலகில் தொழில்மயமான நாடு முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது இங்கிலாந்தா? அது பற்றிய கேள்வி வரையக்குள்ள எல்லாம் நான் எழுதவில்லை. முதலாவது நாடு தொழில்மயமானதுல இங்கிலாந்து முதலாவது நாடு. அழைப்புக்குறி இங்கிலாந்தின் அழைப்புக்குறி 41, 44, 43. 44 என்பது சரியானது. விசக்கா நகுலவதி இது அப்படியா? நீங்க இருக்க அந்த லீடர் போட்டில உண்ட மாத்தி விடுறேன் பாருங்க. 10வது கேள்வி பாருங்க. மூன்றாவது பிக்பன் மணிக்கூட்டு கோபுரத்துக்கு மாத்தவனும் ஓடியான் பாருங்க. அப்படியே பார்த்து பாருங்கவா. சரி, 1 2 3. இதெல்லாம் மாற்றணும். பிக்பன் போல் என்பது சரியானது, இது தவறு. ஓகே, சரி, ஓகே, சரி. இப்ப உங்களுக்கான அடுத்த கேள்வி இருக்கிறதா? நாணயம். அழைப்புக்குறி வந்து விட்டது. அடுத்தது நாணயம். அதில் அந்த
கேள்வி வர இல்ல.
வரையில வரையில செல்வி அக்கா.
வந்திருக்கிறது.
இல்ல இல்ல, வர இல்ல.
கேள்வி வரல.
அதுல வருது எங்க போனுக்கு வர இல்ல.
ரீலோட வர இல்ல எங்களுக்கு.
இப்ப பாருங்கோ, பாருங்கோ,
இல்ல
Not open வருது.
சொருங்கோ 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 பாருங்கோ.
வரையில வரையில.
திருப்பி அதை அமர்த்தி விடுறேன். ஒரு நிமிஷம் பாருங்க. இந்த கேள்வி வருதா?
இல்ல இல்ல.
இல்ல இல்ல.
இல்ல.
அதற்கும் பெரிய இல்லையா?
இல்ல.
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 ஓ, பாருங்க.
திருப்பி அமர்த்தியோம். இந்த லீட மோட்ல மாத்தினா போல நின்றுட்டுதாக்கும் பாருங்க. சரி, இப்பொழுது தெரிஞ்சா சொல்லுங்க. நாலாவது கேள்வி
இல்ல.
வந்திருக்குதே. இந்த
இல்ல இல்ல
ஐந்தாவது கேள்வி வருகிறதே.
இல்ல, அஞ்சு.
உங்களுக்கு வருது, உங்களோட இதுல காட்டுது, எங்களுக்கு வருவதில்லை.
You have already answered question. Let's wait to see of older வரையில.
Let's wait and see. Okay.
இப்ப வருது.
இப்ப வருது, இப்ப வருது.
ஐந்தாவது வருதல்ல?
ஆமாம்.
ஓ ஓகே.
அப்புறம் அப்படியே வரும் பொறுங்கோவா.
ஓ
ஆறாவது
வரையில.
பொறுங்க பொறுங்க, வருது கேள்வி. இப்ப ஏழாவது கேள்வி வருது.
இல்ல, வரையில.
எத்தனை நாடுகளுள் பெரிதாகும் என்ற கேள்வி வருது.
இங்க வரையில செல்வி அக்கா எங்களுக்கு.
நாலாவது கேள்வியோட நின்றுட்டுது.
இப்படியே விழுது.
இப்ப
ஓகே.
அது முதல் வந்த கேள்விதான் வருது.
ஏழாவது கேள்வி முடிஞ்சு.
ஓ, அது அந்த வந்த கேள்விதான், வந்த கேள்விதான் ஏழாவது.
கேள்வி.
ஓ வருது.
ஓ
ஓகே, வந்த கேள்விதான் வரும் பொறுங்கோ. அது 10வது கேள்வி பிறதானே, நீ புதுசு வரும்
ஓ
செய்யலாம்.
பொறுங்கோ. இப்பொழுது எட்டாவது இங்கிலாந்து பெயர் வர காரணம் என்ற கேள்வி வருதல்ல.
இல்ல, வரையில.
இல்ல
இன்னும் வர இல்ல.
ஒன்பதாவது பொறுங்கோ. உலகில் தொழில்
தெரியுது சொன்னேன், நான் தெரியும் என்று சொன்னேன்னா நான் வித்தியாசமா கிடக்கு துணி. ஆனா
பொறுங்கோ. இப்பொழுது 10வது. சரி
என்ன எண்ணெய் இல்லாம வச்சிருந்தேன்.
உங்களுக்கு வரையில செல்வி அக்கா.
பொறுங்கோ பொறுங்கோ, அது வருது கேள்வி.
வர இல்ல. அது கேள்விதான் பத்து
உங்க காட்டுது உங்களுக்கு, எங்களுக்கு இப்படி
பொறுங்கோவா.
தானே.
இப்ப லீடர் போட்டு வருகுதா பாருங்கோ உங்களுக்கு.
அதே விழுது. ஓ ஓ
ஓ ஓ
இனி அடுத்த கேள்வி வரும். ஓகே, லீடர் போட்டு மாத்தின வழியா தான் உங்களுக்கு அந்த பிரச்சனை.
ஓகே
மிக மிக மன்னிப்புட. சரி, இப்ப 11வது கேள்வி வருகிறது பாருங்கோ.
வருது.
நாணயம்
நாணயம். ஓகே.
பவுன்ஸ், கிரிப்னியா, பிர். பவுன்ஸ் என்பது சரியானது. இணையக்குறி UK, GB, LO. UK என்பது இணையக்குறியின்ற. இங்கிலாந்து என்ற பெயர் இங்கிலாந்து, இங்கிலாந்து, இது வந்து என்ன காரணத்துக்காண்டு பாருங்க. மூவல தீவு அல்லது பால்டிக் கடல் பகுதி அல்லது இங்கிலாந்து, அதனால் தான் அந்த பெயர் வந்தது. இங்கிலாந்து அந்த எழுதி இருக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கோ, அதுதான் சரியானது. நீங்கள் இங்கிலாந்து என்று அடிச்சு பார்த்தீங்கள் என்றால் அது பற்றிய எல்லா இதுகளும் உங்களுக்கு வரும். இங்கிலாந்தினுடைய இன்னும் ஒரு பெயர் ஓங்கில்கள் அல்லது அரிஸ்டோலியல் அல்லது அல்பியன். இங்கிலாந்தின் இன்னும் ஒரு பெயர் அல்பியன். பிரான்சிலிருந்து கடல் பிரிவால் அது எத்தனை மைல் அது பிரிக்கப்பட்டிருக்கிறது? பிரான்சிலிருந்து 34 kilometre, 40 kilometre, 42 kilometre. 34 kilometre. Cricket சம்பந்தமான தரவுகளை கொண்ட நூல் அந்த புத்தகம் என்ன? கிரிக்கெட் சம்பந்தமான விஸ்டன், லிஸ்டன், பிரஸ்டன். விஸ்டன் என்பது சரியானது. பல்லில்லாத முளையூட்டி எது? தேவாங்கு, கூனா வரவணும். தேவாங்கு, ஆந்தை, வவ்வால். தேவாங்கு என்பது சரியானது. குறிஞ்சி பாட்டில் எத்தனை மலர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது? குறிஞ்சி பாட்டில் எத்தனை மலர்கள் அது குறிப்பிடப்பட்டுள்ளது? 99, 100, 101. 99 என்பது சரியானது. இளமை பருவம் என்ற நூலை எழுதியவர் தாகூர், பெர்னாட்ஷா, ஷேக்ஸ்பியர். தாகூர் எழுதிய நூல்தான் இளமை பருவம்.
எலியின் ஆயுட்காலம் அன்னளவாக எலியின் ஆயுள் காலம் 6 மாதம், 9 மாதம், ஒரு வருடம். ஒரு வருடம் 12 மாசம் என்பது சரியானது. அதிகளவு கோட்டைகள் உள்ள நாடு எது? அதிகளவு கோட்டைகள் இருக்கின்றது. ஐக்கிய ராஜ்யம் அல்ல இங்கிலாந்தோ அல்லது செக்கோஸ்லோவாக்கியாவா இந்தியாவா? செக்கோஸ்லோவாக்கியாவில தான் அதிகமான கோட்டைகள் இருக்கின்றது. உலக மொழிகளின் தாய்மொழியானது எது? பாலி, சமஸ்கிருதம், ஹிந்தி. சமஸ்கிருதம் என்பது சரியானது. அன்னை தெரேசாவுக்கு புனிதர் பட்டம் வழங்கப்பட்டது என்போ 4ஆம் தேதி 9ஆம் மாசம் அல்லது 16ஆம் தேதி அல்லது 17ஆம் தேதி. இந்த மாசம்தான் அவருக்கு முதல் 4ஆம் தேதி வழங்கப்பட்டது. ஒருவர் போட்டிருக்கிறீர்கள், மிக சிறப்பு அவருக்கு ஆகிறது. ஹவாய் மொழி எத்தனை எழுத்துக்களை கொண்டது? ஹவாய் மொழி 12, 13, 11. 13 எழுத்துக்களை கொண்டது. H K L M N O P Q W A E I U என்பது. ஓ, திருப்பி அங்க போயிட்டு என்னடா. 25வது. தலை என அழைக்கப்படும் கிரிக்கெட் வீரர் யார்? நான் நடிகரை கேட்கவில்லை. தோனி, அஜித், கங்குலி. தோனி என்பது சரியான. இப்ப சொல்லியும் அஜித்தை போட்டிருக்கிறீங்களே, நடிகரை கேட்கவில்லை என்று சொல்லி. எப்போதாவது அடிக்கடி சொல்லுகள் எதிர் சொல்லுகள் பாருங்கள். சரி தவறு. அது சரியானது.
மன்னித்தல், தண்டித்தல். பிராக்கெட்டுகளை கவனமா பார்த்தீங்களா சரி. தவறு. மூன்று சொல்லி என்னென்ன வர வேணும்? இம்மை, மறுமை. அது சரியானது. சிறப்பு. மதுரையில என்ன சிறப்பானது? சிறப்பு. மதுரையிற்கு என்ன சிறப்பு? அரளிப்பூ, வாழைப்பழம், சுங்குடி சேலை. உங்களுக்கு மதுரை கொண்டோன்னா மல்லிகைப்பூ ஞாபகம் இருக்கும். அது ஒரு தடவை தந்திருந்தது. இப்ப பாருங்கள் இதில் என்னண்டு. சுங்குடி சேலைக்கும் பெயர் போனது மதுரை. பரங்கிப்பேட்டை, பால், அல்வா, முட்டை. திருநெல்வேலி அதுவும் எங்கும் ஒரே இது ஃபேமஸ் ஆனது தான். அல்வா என்பது சரியானது. சின்னாளப்பட்டி, அங்கு சுங்குடி சேலை. இங்கு பாருங்க விளக்கு, உழவு மாடு, கண்டாங்கி சேலை. கண்டாங்கி சேலை என்பது சரியானது. கள்வன் உங்களுக்கானது பெண்பால், ஆண்பால் பெண்பாலா? சரி தவறு? அது சரியானது. ரசிகன், ரசிகை. அது சரியானது. கன்று உங்களுக்கானது கன்று. மூன்று சொல்லி இதென்னா வந்தால் அம்பு என்ற பதமும் இருக்கிறது. இது கன்று. கைவளை, குட்டி இரண்டுமே சரியானது.
உலக நோயாளி பாதுகாப்பு தினம் எப்பொழுது அனுஷ்டிக்கப்படுகிறது? எல்லாமே இந்த மாசத்துக்குரியதுதான், அனுஷ்டிக்கப்பட்டதென்றும் எடுத்துக்கொள்ளலாம். 17, 18, 19. 17ஆம் தேதி. சர்வதேச சம ஊதிய தினம், சர்வதேச சம ஊதிய தினம் இது எப்பொழுது கொண்டாடுகிறார்கள்? 17, 18, 19. 18ஆம் தேதி. அல்சைமர் தினம் எல்லாமே இந்த மாதத்தினுடைய தினங்கள் தான். 19, 20, 21. ஒன்றா நாளைக்கா ஞாயிற்றுக்கிழமையா? ஞாயிற்றுக்கிழமைன்றபடியா அது எல்லாரும் மறந்து போறமாக்கும். 21 என்பது சரியானது. நேவிசக்கா வியாக்கா. வேகம் வேகம் அனைவருமே வேகம் முக்கியம். 200 புள்ளிக்கான கேள்விகள். உலகில் முதலாவது நாடாக நியூசிலாந்து பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது இதே இன்றைய நாள் நடைபெற்ற நிகழ்வு. 1875, 90, 93 இல்லையா? 1893 நடைபெற்றது. எப்படி ஏமலர்? ஓகே, ரெண்டாவது ஜெயாக்கா. ஓகே, அடுத்து என்ன? சுவாமி விவேகானந்தர் சிக்காகோவில் சமய மகாநாட்டில் புகழ்பெற்ற சொற்பொழிவை இந்த ஆண்டு நடத்தினார் விவேகானந்தர் அவர்கள். 1990, 95, 93. 1893 என்பது சரியானது. அதே இன்றைய நாள் தான் நடைபெற்றது. ஓ, இப்ப நகுலவதி. சரி, என்ன இரண்டு கேள்விகள். சொலமன் தீவு ஐக்கிய நாடுடன் இன்றைய நாளில் தான் இணைந்தது. எந்த ஆண்டு? சொலமன் தீவுகள் 1978, 98, 80 இல்லையா?
போடு.
1978 என்பது சரியானது. அடுத்த கேள்விக்கு பிறகுதான் லீடர் போட்டு வரும். கடவுச்சீட்டு குறியீட்டுப்படி இது இன்றைக்கு வந்திருந்த செய்தியில் எடுக்கப்பட்ட கேள்வி ஒன்று. இது எத்தனையாவது இடத்தில் இருக்கிறது இப்பொழுது? 97, இது 9 இருக்கிறது. 99, 95, 97, 99, 95. 96வது இடத்திலிருந்து ஒரு இது போய் 97வது இடத்துக்கு வந்திருக்கிறது. சரி, இப்பொழுது யாருன்னு பார்ப்போம்.
ஜெயமலர் அக்கா,
அப்பா
சிறப்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்து. ஜெயமலர் 1883 புள்ளிகளுடன் முதலாவதாகவும், 1820 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தில் ஜெயாக்கா. ஜெயாக்கா கன நேரம் அப்படியே நின்று நின்று இறங்கி இரண்டாவது இடத்திலும், நகுலவதி நீங்கள் மூன்றாவது இடத்துக்கு வந்துட்டீர்கள், மிக சிறப்பு, 1719. பத்மினி 1610 புள்ளிகளுடன் நான்காவது இடத்திலும், சரோஜினி அக்கா 1515 புள்ளிகள், நேவிஸ் அக்கா 1507 புள்ளிகள் முதலாவதுக்கு வந்து கீழே வந்துட்டீங்க.
அஞ்சாவது தான் பெற போறோம்.
சிவமணி 1360 புள்ளிகள், ஜேசி 1180 புள்ளிகள்.
எனக்குப்பா அவளுக்கு கொண்டு கொடுத்து வைக்க போறோம்.
அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இதில் பரவாயில்ல, வெற்றி தோல்விக்கு அப்பால்
இப்ப இப்ப கொடுக்க போறீங்களா? நம்ம வெளியில கொண்டு
சிறப்பான வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். விட்ட சத்தம் பெறுகிறது, கவனித்துக் கொள்ளுங்கள். ஓகே, இப்பொழுது
ஜெயமலர் அக்காவுக்கு 1883, எனக்கு 1183.
ஓ 1100.